மயிலாடுதுறையில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு பாஜகவினர் பல்வேறு யோகா பயிற்சி மேற்கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறையில் உள்ள காஞ்சி சங்கரா வித்யாலயா பள்ளியில் பாஜகவினர் யோகா பயிற்சியை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். பின்னர் சூரிய நமஸ்காரம், திரிகோண சாசனம், மூச்சு பயிற்சி மற்றும் 10 நிமிட தியானம் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்பட்டு யோகா பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.